ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் இது நைட் ஸ்நாக்ஸுங்க. இந்த பிள்ளைங்களுக்கோசம் நான் செஞ்சுருக்கிறேன். இந்த ஸ்நாக்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸ் இல்லாடுங்க. Welcome to trending samayal. நம்ம இப்போ ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்காக நான் வந்து இது செய்ய போகிறேங்க. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இந்த ப்ரெட்டை வச்சு இந்த முட்டையை வச்சு ஒரு ரோல் மாதிரி நான் செய்ய போகிறேன். ஒரு இந்த பிரெட் ரோல் மாதிரி செய்ய போகிறேன். இது குழந்தைக்கு நீங்கள் லஞ்சு மெனுவாகவும் கொடுத்து அனுப்பலாம். ஒன்று கூட மிஞ்சாமல் டிஃபன் பாக்ஸை காலி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ இந்த பிரெட் ரோல் செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? என்னென்ன தெரியுங்களா? 2 உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம், அது கொஞ்சம் வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு பச்சை மிளகாய். இது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவைப்படும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த 2 உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, பொட்டேட்டோ இருக்குங்களா, பாயில் பண்ணி வச்சதை நான் வந்து உங்களுக்கு மேஷர் இருந்துச்சுன்னா மேஷரில் நீங்கள் வந்து இது பண்ணி மேஷர் பண்ணி மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி வந்து காய்கறி சீவுறது இருக்கு இல்லைங்களா, அந்த சீவுறதுல வந்து நம்ம வந்து இதை இப்படி துருவி வச்சுக்கலாம், துருவிடலாம். அது உங்களுடைய சாய்ஸு. ஆக மொத்தம் வந்து நல்லா இதை பொடியாக இருக்கணும், ஓகேங்களா? இதை மாதிரி நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். 2 உருளைக்கிழங்கையும் இப்போ நம்ம வந்து இதில் போட்டு திருவிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதை இப்போ வந்து நம்ம நல்லா திருவிட்டோம், ஓகேங்களா? பொட்டேட்டோவை நல்லா திருவிட்டோம். இதில் வந்து நம்ம இதை ஆட் பண்ண வேண்டியது இது வந்து ஸ்டெஃபி ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதை வந்து நம்ம இது ப்ரெட்டு உள்ளே வைக்கிறதுக்காக இது நம்ம தயார் பண்ணுறோம். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் உப்பு, சால்ட்டு, இதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஆனியனு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா கொஞ்சம், கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கரம் மசாலா. உங்ககிட்ட சாட் மசாலா இருந்தாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் கரம் மசாலா இருக்குது, அதனால் நான் கரம் மசாலா கொஞ்சம் இது பண்ண ஆட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம அப்படியே நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு நம்ம ஒரு இடத்துல இது தனியாக வச்சுக்கலாம். இது வந்து ஸ்டஃபிக்கு, ஓகேங்களா? இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம்னு சொல்கிறேன். இப்போ வந்து 2 முட்டையை வந்து நம்ம இதில் உடச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போ 2 முட்டை உடச்சி ஊற்றிட்டோங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு இதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து ஸ்டெஃபிக்கு ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து இப்போ இதுக்கு முட்டைக்கு வேணும், முட்டைக்கு ஆட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கவுச்சி வாசம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இதில் கொஞ்சோண்டு பெப்பர் தூள் போய் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சோண்டு பால் ஊற்றிக்கிங்க, ஒரு 2 டீஸ்பூனு வந்து பால், அவ்வளோதான். இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ இதை பாருங்கள், 6 பிரெட் இருக்குது, நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை பாருங்கள், 6 பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். 6 பிரெட்டில் வந்து எல்லாத்தையும் இந்த மேலே இருக்குது இல்லைங்களா, இதை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது கீழே தூர போட தேவையில்ல, மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இது பிரெட் கம்ஸ் கூட நம்ம வச்சுக்கலாம். அது நம்மளுடைய இஷ்டம் தான். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் கட் இந்த ஓரம்னா கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், இப்போ நம்ம 6 பிரெட்டையும் வந்து நம்ம மேலே இருக்க தோலை வந்து நம்ம எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இதை பாருங்கள் இப்படி இப்படி வச்சிருக்கிறோம், நம்ம ஸ்லைஸ் வச்சிருக்கோம். எடுத்ததெல்லாம் இந்த பாருங்கள் பிரெட் கம்ஸுக்கோசரம் இது வச்சிருக்கோம். நீங்கள் எப்படி பிரெட் கம்ஸாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை எப்படி நான் அந்த பிரெட்டை வந்து எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இந்த பிரெட்டை வந்து கொஞ்சம் அப்படியே மேலே அப்படியே தீத்திக்குங்க, நல்லா கொஞ்சம் தீத்திக்குங்க. ஸ்டஃபி வைக்கிறதுக்காக கொஞ்சம் மெலிசாக இருக்கணும். இந்த பாருங்க, இந்த கணம் இருந்தால் போதும், இந்த கணம் இருந்தால் போதும். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம வந்து ஸ்டஃபி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு நம்ம வந்து ஸ்டஃபி பண்ணுறதுக்காக இது பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம அப்படியே இந்த உருளை வச்சிடலாம். நம்ம இப்போ என்ன பண்ணணும், இந்த முட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த முட்டையை வந்து நம்ம ஓரம் வந்து கொஞ்சம் அப்படியே வந்து அப்படியே இந்த ஓர பகுதியை வந்து இதை கொஞ்சோண்டு அப்படியே மேலோட இந்த பக்கமும் இந்த பாருங்க, இந்த பக்கமும் ஒன்று காட்டுறேன் பாருங்க. அப்படியே இதை வச்சு மூடிடணும்.
இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வச்சு எல்லா ஸ்டஃப் எல்லாத்தையும் நம்ம வச்சு நம்ம மூடிடணும். நான் இன்னொன்று கூட வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஒரு ப்ரெட்டை எடுத்துக்கணும். நல்லா இப்படி உருட்டிக்கணும். உருட்டிட்டு நல்லா மெலிசா வர மாதிரி நல்லா பண்ணிக்கணும். கொஞ்சோண்டு ஸ்டஃபி வச்சுக்கணும். நம்ம அப்படியே வந்து இந்த ஓரம் பகுதியை மூடிக்கணும். கொஞ்சோண்டு இந்த முட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த முட்டையை அப்படியே மேலே அப்படியே தடவி அப்படியே எப்படி மூடிடணும் வேண்டியதான். ஒன்றும் வெளியே வராது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வெளியே எதுவுமே வராது. இதை பாருங்க, அப்படியே எல்லா இடமும் மூடிட வேண்டியதான். இப்போ நம்ம அப்படியே இந்த முட்டையில் போட்டு பெரட்டிடுவோம். இப்போ இது நம்ம வந்து எண்ணெயில் ஊற்றி வார்த்துருவோம், அவ்வளோதான். இதை பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து இதை பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வந்து இப்படியே வந்து நம்ம பண்ணிடலாம். எல்லாத்தையும் வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தால் கூட நம்ம வந்து அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே ஒட்டிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம இது பண்ணுறோம் இல்லைங்களா, இது வாய் அப்படியே மூடிட வேண்டியதான். நம்ம முட்டை வச்சிருக்கறனால அதை அப்படியே மூடிக்கும், ஓகேங்களா? இதை பாருங்கள், இப்படியே வந்து எல்லாத்தையும் நம்ம பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்டஃபி உள்ளே வச்சு நம்ம ப்ரெட்டெல்லாம் போட்டு நல்லா உள்ளே வச்சு நம்ம வந்து கரெக்ட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ நம்ம வந்து எக்கில் வந்து டிக் பண்ணி அப்படியே நம்ம போட வேண்டியதுதான். எக் ரோல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான்ஸ்டிக் பேன் ஒன்று வச்சுட்டேங்க. இப்போ நாம இந்த ரெட் ரோல் எப்படி இது பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் அதை செய்யலாம்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். நான்ஸ்டிக் பேனில் வந்து கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ வந்துங்க நம்ம ரோல் நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம வந்து அப்படியே வந்து இதில் அப்படியே டிக் பண்ணிடுங்க. அப்படியே எடுத்து நம்ம போட்டுடலாம். எத்தனை ரோல் போட முடியுமோ அத்தனை ரோல் போட்டுருங்க. இப்போ வந்து ரெண்டாவது ரோல் கொஞ்சோண்டு முட்டை அது மேலே ஊற்றிடுங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு அப்படியே லைட்டாக எண்ணெய் மட்டும் சுற்றிர வார்த்துங்க.
இது பொரியட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக பாருங்கள். இது பாருங்கள், மேலெல்லாம் அப்படியே முறுமுறுன்னு ஆயிடுச்சு. அப்படியே நம்ம இப்போ எடுத்துட வேண்டியதான். அப்படியே நம்ம எடுத்துட வேண்டியதான். இப்போ அடுத்ததுங்க, இது பாருங்க, அடுத்தது அப்படியே டிக் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இதே மாதிரி தான். இது பாருங்க, ஒரு ப்ரெட்டை எடுத்தோம். ப்ரெட்டை எடுத்து நம்ம இதை இது பண்ணி அப்படியே டிக் பண்ணிட வேண்டியதான். இதில் ஒன்றும் அதிகம் இல்லை. இதை பாருங்க, அப்படியே டிக் பண்ணிவிட்டு அப்படியே இதை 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 எடுத்து அப்படியே போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான். இப்படி லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டோன்னா அது கொஞ்சம் நல்லா வெந்துடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எக் ரோலு நம்ம எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். ஸோ உங்கள் முன்னாடி வச்சுருக்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே நம்ம செஞ்சு கொடுத்து நம்மளும் சாப்பிட்டு பிள்ளைங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். இது முடிஞ்சால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து லஞ்சில் கூட நீங்கள் டிஃபன் பாக்ஸில் இதை போட்டு கொடுத்து அனுப்பலாம். ரவை கூட நம்ம வந்து இது வைக்காமல் பிள்ளைங்க அப்படியே காலி பண்ணி தூக்கிட்டு வருவாங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு வருவாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இது நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வருது, நான் சொன்ன இது பொருட்களோடு அதை வச்சு அது இது உள்ள ஸ்டஃபி வச்சு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay then bye. Okay next.